அஹம் பிரம்மாஸ்மி என ஒரு வாக்கியம் அபௌருஷேயமான, அதாவது யாராலும் எழுதப்படாத வேதத்தில் பிருகதாரண்யக உபனிஷத்தில் அஹம் பிரம்மாஸ்மி என ஒரு வாக்கியம் வருகிறது. இதற்கு யாராவது நானே பிரம்மா, அதாவது நானே கடவுள் என அர்த்தம் செய்து கொண்டால் அதற்குத்தான் இந்த வீடியோ.
உங்களுக்கு என்னண்ணே எப்ப பார்த்தாலும் சந்தோஷமா இருக்கீங்க, அது எப்படி முடியுது?
அந்த விஷயத்தை கேக்குறியா? கடைக்கு போவேன், 2 மூலம் மல்லிகை பூ வாங்குவேன், காலே கால் கிலோ அல்வா வாங்குவேன். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன். அவ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தா அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான். அப்புறம் அவ மடியில நான் படுக்க, என் மடியில அவ படுக்க, அவ பாட, அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளியிழுப்பா இருப்பான். வேண்டாம், நீ செஞ்சு பாரு.
செஞ்சிருக்கேன்.
என்ன நடந்தது?
நீங்களே சொல்லுங்க.
எதுக்குடா கட்டித்தீங்க?
இப்படி உங்க சம்சாரம் உங்க அளவுக்கு இல்ல.
கம்நாட்டி. ஆமா, உயரம் கொஞ்சம் கம்மி. இப்ப அதுக்கு என்ன?
நீங்க எவ்வளவு நல்லவரு.
மேல
நீங்க என்ன சொன்னீங்க? என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க. அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்களே ஒரு பைசல் பண்ணுங்க. எவ்வளவு ரூபா செலவழிஞ்சாலும் நான் பாத்துக்கிறேன்.
யாரா சைக்கிள்?
அண்ணே, இவங்க வரல.
என்ன மாட்டி விடுற?
வேதத்தில் பகவான் விஷ்ணு தன்னை அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள் என தெரிந்து கொண்டான் என உள்ளது. அதுதான் சரி. கடவுளானவர் அவரை கடவுள் என அறிவது சரியானதே. இதற்கு மாறாக நாம் கடவுள் என சொன்னதாக ஜீவர்கள் நினைத்து கொண்டால் இந்த படத்தில் வருபவரின் அறியாமை போன்று நகைப்புக்கு இடமாகிவிடும். ஜீவன் என்றும் கடவுளாக முடியாது. கடவுள் நம்மை விட சிறிது வேறானவர் அல்ல. He is not just different from us, he is totally different from us. அவர் அந்யஹ பின்னஹ, நம்மை விட எப்போதுமே மோட்சத்திலும் வேறேயானவர். ஒரே ஒரு ஒற்றுமை என்னவெனில், கடவுளுக்கும் ஆதி இல்லை முடிவு இல்லை, ஜீவர்களான நமக்கும் ஆதி இல்லை முடிவு இல்லை. இந்த ஒற்றுமை கூட சூரியனுக்கும் ஒரு சிறிய விளக்கிற்கும் உள்ள ஒற்றுமை போன்றதே. யார் சூரியன் யார் விளக்கு என சொல்ல வேண்டியதில்லை. எனவே ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக்கொண்டு உள்ளர்த்தத்தை அறியாமல் மேலோட்டமாக அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. ஈஸியாக விளங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த உதாரணம் கையாளப்பட்டது. எனவே பெரியவர்கள் என்னை மன்னிக்க வேண்டும். நன்றி.